மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய சூரியன் வீட்டில் போய் புதன் உட்கார்ந்திருக்கார். அப்போ புதனுக்கு பிடித்த வீடு, அதிநட்பு வீடு என்று சொல்லக்கூடிய சிம்ம மனையில் முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கும்போது நல்ல சிந்தன வளங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு சமயோகித புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய தன்மை, அதாவது ஒரு நல்ல சூழ்நிலையில், அதாவது ஒரு இணக்கம், அதாவது ஒரு இறுக்கம் இல்லாத சூழ்நிலையில செய்யக்கூடிய தன்மை. அப்போ உங்க மனசு நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல, அதாவது சந்திரனுடைய வீட்டில் கடகமனையில் அங்கே பகை பெற்று இருக்கும்போது ஒரு நல்ல விஷயமாக இயங்க முடியலன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த மாதம் சுறுசுறுப்போடவும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நல்ல மாதமாக இந்த மிதுன ராசினருக்கு அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அடுத்த தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை நம்ம பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார் அப்படின்னு சொன்னாலும் 10க்கு அது மூன்றாம் இடம் என்கின்ற வளர்ச்சி ஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கு. யாரோட சேர்ந்திருக்காருன்னா செவ்வாயோட சேர்ந்திருக்கார். அந்த செவ்வாய்க்கு 2 ஆதிபத்தியம், ஒன்று 6க்குரியவன், அடுத்து 11. அப்போ குரு லாபாதிபதியோடு சேர்ந்திருக்கார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் குரு 6ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை. அப்ப என்ன? கோபம், ஆக்ரோஷம். வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு கோபத்தை தூண்டிவிடக்கூடிய தன்மைகள் சில நடக்கும். ஆனால் அதை நீங்கள் கண்டு கொள்ளக்கூடாது, கோபப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும். கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு எதையாவது பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தீமை விளைவிப்பதற்காக மாறிவிடும். ஏன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவானதை சொல்லணும். அப்போ அது என்ன? செவ்வாய்ங்கிறது என்ன? கோபம், ஆக்ரோஷத்தை தூண்டிவிடும். எதையும் யோசிக்காமல் செய்துவிட்டு பின்னர் அதை யோசிப்பது அப்படிங்கிற தன்மைக்கு வந்துடும். ஸோ அப்போ என்ன? கோபம், ஆக்ரோஷத்தை கூடாது. 10க்குரியவன் 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். வெளிநாட்டு வாணிபம் சார்ந்த விஷயங்கள் நல்ல தன்மையை உருவாக்கும். ஒருத்தர் ஏற்றுமதி இறக்குமதி செய்து சொல்றாருன்னா புதிய ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போ குரு பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருந்தால் அந்த 12ஆம் இடம் சுபத்துவம் ஆகிறது அல்லவா?
அப்போ 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டு குறிக்கக்கூடிய இடம், 12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய தன்மை அல்லவா? அப்போ வெளிநாட்டில் முதலீடுகள் செய்யக்கூடிய தன்மை அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை. ஒரு சிலர் நான் வேலை இல்லை, இப்போ நான் வேலை தேடிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு எப்போ தான் சார் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான தன்மையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணுங்க அல்லது அதர் ஸ்டேட்டுக்கு அப்ளை பண்ணுங்க. அதாவது சொந்த டிஸ்ட்ரிக்டில் தன்னுடைய வேலையை தேடாமல் அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் மாநிலம் அல்லது அதர் ஸ்டேட், வெளிநாடு, ஸோ இப்படி அந்நிய தொடர்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அப்போ தொழிலில் ஒரு நல்ல, அதாவது 12ஆம் தனக்கு 3ங்கிறது என்ன, இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுனராசினருக்கு அமையும். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் எப்படி இருக்கும், தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த குடும்பஸ்தானத்துல சூரியன் உட்கார்ந்திருக்கார். அந்த சூரியனுங்கிறது யாரு? தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுடைய பேச்சு சூரியனை போல கம்பீரமாக பேசக்கூடிய தன்மை, தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசக்கூடிய தன்மை. அப்போ சூரியனிடமிருந்து உங்களுக்கு பணம் வரப்போகிறதுன்னு அர்த்தம். எங்க? அரசின் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு தொழில் இருந்தவங்களுக்கு அரசின் மூலமாக ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லது அரசாங்க எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுத்து அரசாங்க பணம் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், அல்லது அதிகாரத்தின் மூலமாக பணம் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள், உங்க தகப்பன் மூலமாக உங்களுக்கு தனம் வரக்கூடிய பிராப்தம், இது அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, சுகஸ்தானத்தை வளர்க்கக்கூடிய யோகம் நமக்கு இருக்கிறதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு வீடு வாங்கணும், ஒரு மனை வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஸோ இதுக்கான கொடுப்பினை இந்த மாதம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதை நான்காம் இடத்தை பார்க்கணும். அந்த நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப குரு பார்த்தால் கோடி நிவர்த்தின்னு சொல்லுவாங்க அல்லவா? அப்ப நான்காம் இடத்தில் இருந்து வந்த அத்தனை தடை விஷயங்களும் அந்த குருவினுடைய பார்வையால் விளக்கப் போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப நான்காம் இடம் என்ன? தாயை குறிக்கக்கூடிய இடம். தாய் சார்ந்த விஷயத்தில் தாய் சம்பந்தப்பட்ட தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு உகந்த காலகட்டம். தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உங்களுக்கு நல்லது. தாய் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தாயின் மூலமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்கப் போகிறது. தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அல்லது தாய்க்கு ஏற்கனவே உடல்நல தொந்தரவு இருக்கு, பிரச்சனை இருக்கு, சண்டை சச்சரவு இருக்குன்னா அதெல்லாம் தீரக்கூடிய தன்மை உருவாக்கும். நான்காம் இடத்தை பார்க்கிற குரு செவ்வாய் இணைகிறது. குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம். குரு செவ்வாய் இணைவு. செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் அல்லவா? அப்ப நிலம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்க போகிறது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதே சமயத்தில் ஒரு வீடு வாங்குறது, அதே சமயத்தில் ஒரு வாகனங்கள், பழைய வாகனங்களை விற்றுவிட்டு ஒரு புதிய வாகனம் வாங்கணும். ஸோ ஒரு 2 வீலர் இருக்குது, இனி ஒரு 4 வீலருக்கு மாறணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் எத்தனையும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மிதுன ராசினருக்கு அமையும். சரி, குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லவைகளாக இருக்குமா? அவங்களுடைய கனவு நிறைவேறுமா? நான் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுங்கிற எண்ணம் இருக்கு, அது நிறைவேறுமா? ஸோ இந்த மாதிரியான எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லவைகள். குரு செவ்வாய் இணைந்து குருமங்கள யோகம். படிப்புக்கு காரகனான புதனும் சிம்ம மனையில அதிநட்பு வீட்டில் சந்தோஷமான மனநிலையில தான் புதனும் இருக்கிறார். அப்போ குருவும் அங்கே சுக்கிரனுடைய வீட்டில் தான் இருக்கு. அப்போ குருவும் புதனும் நல்ல நிலையில் இருக்காரு. அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் சூரியனோட தான் சேர்ந்திருக்கார். ஸோ இத்தனை அம்சங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் நினைத்த படிப்பு கிடைக்கக்கூடிய தன்மை, புதிய அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய வீட்டில் இருந்த ஹாஸ்டலில் போய் படிக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகங்கள், ஒரு இன்ஜினியரிங் அல்லது மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் எதை நினைச்சிட்டு ஆழமாக நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. கடன் சார்ந்த விஷயங்கள் அழுத்தத்தை கொடுக்குமா இந்த மாதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் வந்து ஆறாம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். ஆனா இப்ப சனி வக்ரமாகி விட்டார், குருவினுடைய பார்வை இருக்கு. அப்போ கடனை அடைக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்ப கடனை அடைச்சு விடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு பெறக்கூடிய மாதம். அப்போ கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உங்க கண் முன்னே தெரியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எதிர்ப்பு, பகை இதெல்லாமே விலகிடலாம், வேண்டாம், இந்த நமக்கு எதிர்ப்பே வேண்டாம், நம்ம விலகிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, தீராத வியாதிகள் கூட தீரக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அப்போ ரொம்ப நாளாக ஒரு படுக்கையில் இருக்கிற, ஒரு பெட்லேயே இருக்கிற, ஒரு விபத்து ஏற்பட்டு படுக்கையில் இருக்கிற அப்படின்னா இப்போ இந்த மாதம் மீண்டு எழுவக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் ஈடுபடலாமா அப்படின்னா, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், திருமணத்தை பார்க்கறது, வரனை பார்க்கறது, ஜாதகத்தை பார்ப்பது, பொருத்தம் பார்ப்பது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு கை கூடக்கூடிய தன்மை. இதெல்லாமே அதாவது அந்த பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பார்த்து திருமண வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். 12ஆம் இடத்தை, அதாவது 12ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது என்ன? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அந்த 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார் அல்லவா? அப்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறது. என்ன அதிர்ஷ்ட வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை பிறப்புக்கு தாமதமாக இருக்கு, அதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோ சக்சஸ் ஆகாமல் இருக்குன்னா சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக அமையும். அல்லது பணம் ஒரு இடத்துல எங்காவது கொடுத்து வச்சிருந்தா வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது இருக்குன்னு திடீரென்று உங்களுக்கு பணம் ரிட்டர்ன் வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தும். அல்லது நீங்க எங்காவது ஒரு இடத்துல பணத்தை போட்டு வச்சிருந்தீங்க, இந்த எல்ஐசி இன்சூரன்ஸ் இந்த மாதிரி அந்த பணம் உங்களுக்கு திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் திடீரென உங்களுக்கு பணம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் திடீர் பணம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத விஷயத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மைகள், இது கூட உங்களுக்கு சக்சஸ் ஆகலாம். இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதுன ராசிக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.